வணக்கம் அன்பு உறவுகளே, நான் உங்களின் ஸ்ரீ. இன்றைக்கு நாங்கள் எங்கே நிற்கிறோம்னு சொன்னால், இலங்கையில் வடமாகாணத்தில் mullaithivu மாவட்டம். mullaithivu மாவட்டத்தில் வந்து புதுக்குடியிருப்பு, புதுக்குடியிருப்பில் வந்து ஆனந்தபுரம் என்ற ஒரு இடத்துல வந்து நிற்கிறோம். இந்த ஆனந்தபுரத்தில் நிற்கிறதுக்கான ஒரு காரணத்தை சொல்லுவோம். அதற்கு முதல் எங்களுடைய உறவுகள், எங்களுடைய சேனலை நீங்கள் பார்க்குறீங்கள், பகிர்றீங்கள், இன்னும் நல்லா பகிருங்க. ஏனெண்டா எங்களுக்கு நீங்கள் பகிர்ற ஒவ்வொரு பகிர்வு கூடாகத்தான் ஒவ்வொரு உதவிகள் வந்து கிடைக்குது. பாதிக்கப்பட்ட மக்களுக்கு கல்வியாக இருந்தாலும் சரி, சுகாதாரமாக இருந்தாலும், குடிநீர் வசதியாக இருந்தாலும் சரி, மலசல கூடம் ஏதோ ஒரு உதவிகள் வந்து உங்களுடைய பகிர்வுகள், உங்களுடைய லைக்குகள் கூட கிடைக்குது. பலர் தட்டி விட்டு போகிறீர்கள். ஆனால் நீங்கள் காணொலியை நீங்கள் வந்து அதை பாருங்கள், பார்த்து நீங்கள் நல்லா பகிருங்க. பகிர்ற பொழுது இங்கே வெளிநாடுகள்லேயும் சரி உள்நாடுகள்லேயும் சரி இருக்கிற உறவுகள் வந்து ஒரு புரிந்துணர்வோடு இந்த பகிர்வுகளை நீங்கள் செய்கிற பொழுது, புரிந்துணர்வோடு நீங்கள் இந்த பகிர்வுகளை செய்கிற பொழுது நிறைய பேருக்கு இது சென்றடையும். எங்களுடைய சேனலை நீங்கள் ஒருக்கா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல்லை தட்டுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. நீங்கள் நல்ல அபிப்பிராயங்களை எழுதி வாரீங்கள். என் மேலே கூட ஒரு பாடசாலை நிகழ்வுக்கு நாங்கள் சென்றிருந்தாங்கள். அந்த காணொலியை நீங்கள் பெரிய அளவில் இன்னும் கொண்டு வரையில்லை. அப்படி போனால் தான் வந்து அந்த உதவிகள் வந்து என்னென்னா, பின்தங்கிய இடங்களில் இருக்கிற பாடசாலைகள் வந்து உண்மையிலே வந்து நிறைய உதவிகள் கேட்கணும். நாங்கள் உதவி செய்கிறதுக்கு எங்களுக்கு உதவிகள் வந்தால் நாங்கள் உதவி செய்வோம். இந்த இடத்துல நான் இந்த ஆலயத்துக்கு முன்னால் இருக்க ஸ்ரீ மகாவிஷ்ணு ஆலயம் அல்லது கிருஷ்ணன் கோயில் என்று சொல்லுவினோம். நான் இந்த வீதி வழியாக ஆனந்தபுரத்தையும் அம்பலம் போன்ற அம்பலம் பொக்கணையில் இருக்கிற மக்கள், அதாவது வந்து அதில் பத்து பயனாளிகளை தெரிவு செய்து நாங்கள் இன்றைக்கு ஒரு உலர் உணவு பொதி ஒன்றை வழங்க போகிறோம். அப்போ நான் இந்த புதுக்குடியிருப்பால் வந்து இந்த வீதியில் வரையக்கில் இந்த ஆலயத்தினுடைய ஞாபகங்கள் வந்தது என்னென்னா, இது இது வந்து ஆனந்தபுரத்தினுடைய இறுதிக்கட்டமான வரலாற்று நீதியான ஒரு இடம். அப்போ இந்த ஆலயத்தை வந்து மறக்க மாட்டீர்கள். இந்த ஆலயத்தில் வந்து இருந்து போனார்கள் பல நூற்றுக்கணக்கான உறவுகள் இருக்கிறீர்கள். அப்போ நான் அந்த உதவி வழங்க போய்களை இந்த ஆலயத்தை கடந்து போக எனக்கு மனசு கஷ்டமாக இருந்தது. சரி, இந்த ஆலயத்தையும் இந்த எங்களோட உறவுகளுடைய இதோடு சேர்த்து பதிவை ஏற்றுவோம்னா, இதுதான் இந்த விஷ்ணு ஆலயம், அதாவது வந்து கிருஷ்ணன் கோயில்னு சொல்கிறது. இந்த ஆனந்தபுரம்ன்றது வந்து எல்லாருக்குமே தெரியும். ஒரே புகமண்டலங்கள், ஒரே ஒரே அனர்த்தங்கள், இது பெரிய அளவில் வந்து பேசப்பட்டு இன்றைக்கும் ஆனந்தபுரத்தின் வரலாறு ஒரு நீடித்த வரலாறாக காணப்படுது. இந்த இடத்துக்குள்ள தான் நாங்கள் ஒரு உதவியை வழங்க போக போகிறோம். போய்க்குள்ள அதில் ஆனந்தபுரம் சந்தியில் உள்ள பாடசாலை ஒழுங்கைக்குள்ள தான் போக போகிறோம். அதையும் காட்டுவோம். இந்த உதவியை வந்து செய்தது யார், எங்கே இருந்து செய்திருக்கணும்னு சொல்லி சொன்னால், அங்கேற்கண்ணி லண்டனில் இருக்கிற அங்கேற்கண்ணினுடைய தம்பி ரமணாக்கு வந்து இன்றைக்கு மூன்றாவதாகவே பிறந்த நாளை முன்னிட்டு தான் இந்த உதவியை வழங்க போகிறோம். எங்களுடைய சேனலுக்கு நீங்கள் தார ஆதரவுக்கு நாங்கள் பெருவாரியான நன்றிகளை சொல்கிறோம். என்ன நீங்கள் பகிர வேணும். எங்களுடைய சேனலில் வந்து நீங்கள் நல்லா பார்க்குறீங்கள், சில பேர் பார்க்காமல் போகிறீர்கள். ஆனால் தயவு செய்து நீங்கள் என்ன செய்யணும்னு சொன்னால், நீங்கள் உதவி செய்யாட்டேன்னு ஒரு லைக் பண்ணி ஒருக்கா பகிர்ந்து விடுங்க. பகிர்ந்தால் இப்போ நாங்கள் அன்றைக்கு குடிநீர் வந்து சுத்தமான குடிநீர் ஒன்று செய்து கொடுத்த நாங்கள். அதே மாதிரி உதவிகள் வர்ற பொழுது கன பேர் உதவிகள் கேட்குறீர்கள், கமெண்ட்ஸுகள் எழுத ஒன்று கேட்டுக்கொண்டு பாருங்க உறவுகளே. இந்த ஆலயத்தினுடைய முன்பகுதியை நாங்கள் இந்த காணொளிக்குள்ளே இணைச்சிட்டு ஆனந்தபுரம் சந்தியம் காட்டிட்டு யாருக்கு என்ன உதவி வழங்குகிறோம், எவ்வளோ காசுக்கு இந்த உதவியை வழங்குறோம்ன்றதை பார்ப்போம். இது மறக்க முடியாத, யாராலும் மறக்கவும் முடியாது, இந்த இடத்தை வந்து வெறுக்கவும் முடியாது. ஒரு ஆனந்தபுரம் என்றால் அது ஒரு ஆனந்தபுரம் தான். அப்படியான ஒரு இடம். இந்த இடத்துல பல சம்பவங்கள், பல கவலைக்குரிய இடங்கள், பல மரத்து வரலாற்று இடங்கள் எவ்வளவோ இருக்குது. இவ்வளோ பேர் படுகாயமடைஞ்ச இடங்கள், அப்போ நிறைய விஷயங்கள் இருக்குது. இந்த இடத்துல வந்தனா என்னுடைய மனசு கஷ்டப்பட்டது. இதை ஒருக்கா பதிவு செய்யணும்னு சொன்னால் இதில் நிறைய விடயங்களை நாங்கள் காட்டி கதைக்கலாம். நாங்கள் உதவிக்கு வந்திருக்கிறோம், பார்ப்போம்.
மீளுடியது மேறையா நாங்கள் மீளுடியதுக்கு இங்கே வரைக மாவு எல்லாம் தர மட்டமாக தான் கிடந்தது கோயில். ஒரு ஒன்றுமே இல்லை, மேலுக்கு முழுக்க கீழே தான் கிடந்தது. பிறகு நாங்கள் அந்த கல்லுகளை எல்லாம் உடைச்சி நின்று அள்ளி கொண்டு போய் போட வேண்டிய இடங்கள்ல போட்டு உடம்பெல்லாம் போட்டு அமர்த்தி இடித்து பேந்து புதுசாக தானே அது பேந்தளவு போலதில் உங்கள் பாருங்க ஐயா தூணுகளை எல்லாம் போட்டதா சரியில்லை, எல்லாம் இடிஞ்சு. விஷ்ணு மட்டுமையா ஒரு மூலைக்கே இருந்தவர். மற்ற பூ பூலட்சுமி மகாலட்சுமி கர்ப்பத்திரம் சக்கரம் ஒன்றுமே இல்லை. நாங்கள் ஐயா இந்த அது அதில் ஐயா ஒரு கிபிரம் அடிச்சு அவடத்தை அடிச்சு தான் இந்த இவ்விடமெல்லாம் இடிஞ்சு விழுந்த கிபிரம்னா அந்த அவங்களோட குண்டுகளை எல்லாம் காட்டாவிலே ஐயா. அது கோயிலாண்டு நீங்கள் பார்க்க மாட்டீங்க.
பிரதான பாதை, இந்த பாதைகளால் போக்குவரத்துகள் நடந்தது. இதில் ஒரு இறுதி மணித்துளிகள் என்று சொல்லப்படுகிற ஒரு ஒரு இடம் இந்த ஆனந்தபுரம் என்றது எல்லாருக்கும் தெரியும். பல சரித்திரங்கள் அடங்கின இடம்.
ஓகே, வணக்கம். என்ன சொன்னால், லண்டனில் வசிக்கிற ராவணான்றவர் தனது மூணாவது அகவையில் கால் பதிக்கிற இந்த தருணத்தில் வந்து ஆஹ், ஒரு வறுமை கோட்டுக்கு கீழே உள்ள அஹ், மக்களுக்கும், போர்னால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கும், அதே மாதிரி யுத்த டைமில் வந்து ஆஹ், கணவர் இழந்தவர்களுக்கும் வந்து ஒரு சின்னதான ஒரு அஹ், உதவி திட்டம் ஒன்று செய்கிறதுக்கு நினச்சி இந்த உதவியை வந்து அவங்க செய்திருக்கிறாங்க. அவங்களோட இந்த பிறந்தநாள் நன்னாளில் அவங்கள வாழ்த்துறதோட நாங்கள் வந்து ஆனந்தபுரத்தில் வந்து ஒரு ஆஹ், ஐந்து பேரையும், அம்பலவன் பொக்கணையில் வந்து ஒரு ஐந்து பேரையும் இணைத்து ஒரு பத்து பேருக்கு வந்து இந்த உதவி திட்டத்தை செய்கிறதுக்கு முன் வந்து அவங்களுக்கு நன்றியை கூறிக்கொள்றதோட ஆஹ், இந்த பிறந்த நாளிலே அவங்களுக்கு இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்களையும் கூறிக்கொள்கிறோம்.
வணக்கம் உறவுகளே. இன்றைக்கு நாங்கள் வந்திருக்கிறோம். இப்போ இருபத்தஞ்சி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்று லண்டனில் இருக்கக்கூடிய அங்கயற்கண்ணி அவருடைய சகோதரன் ராவணா, அங்கயற்கண்ணி அவருடைய சகோதரன் ராவணா ஒரு சிறிய அறக்கட்டளை ஒன்றை ஆரம்பிக்கிறதுக்கான முயற்சிகள் நடைபெற்று கொண்டிருக்கும். அந்த வகையில் கடந்த வெள்ள அனர்த்தத்தின் காரணமாக முள்ளிவாய்க்கால் கிழக்கில் வந்து நாங்கள் உலருணவு பொதிகளை வழங்கி விட்டு சென்ற நாங்கள் அவருடைய பணத்தில். இந்த வகையில் என்னோட தொடர்பு கொண்டு சொன்னார், என்னுடைய மகனுக்கு வந்து மூன்றாவது அகவை பிறந்த நாள் என்ன, நீங்கள் என்ன செய்ய விருப்பமோ அதை செய்யும் கொண்டும். இன்றைய காலகட்டம் தொடர்ந்தும் இந்த மழைகள் நிற்கையில் ஏதோ ஒரு பக்கத்தில் அந்த தொழில் வாய்ப்பு பிரச்சனையாக இருக்குது. போரின் வடுக்களை சுமந்தவர்களாக போரில் பாதிக்கப்பட்ட மக்கள் தொடர்ந்தும் இந்த வன்னியில் வாழ்ந்து கொண்டிருக்கிறதுக்கு இதுகளும் ஒரு அடையாளமாக இருக்குது. அந்த வகையில் நான் சகோதரியோட தொடர்பு கொண்டிருந்தேன். உண்மையில் நான் ஒரு வேறு ஒரு நிகழ்வொன்றுக்கு இவைகளோட நான் நினைச்சு அதை பதிவேற்றம் செய்து வெளியில் கொண்டு வரணுன்ற அமைப்பில் இருக்கைக்குள்ள நான் இவாவோட வந்து பத்து பயனாளிகளுக்கான ஒரு உலருணவு பொதியை வழங்கணும். ஆனால் இதில் வந்து அந்த பொருளை கொண்டே சமைச்சு சாப்பிடக்கூடிய ஒரு நிலையில் இருக்கிற குடும்பங்களை நீங்கள் எடுங்கோ. ஏனென்றால் நாங்கள் நிறைய செய்திருக்கிறோம். பதினையாயிரம் குடும்பங்களுக்கு மேலே எங்களுடைய சேனல் வந்து பெருவாரியான உதவிகளை செய்திருக்கு. அப்போ இதில் இந்த உதவியை வந்து நான் என்ன மாதிரியே உங்களுக்கு விருப்பமோன்னு சொல்லி கேட்டதுக்கு அமைவாக நான் சொன்னேன். அப்போ நேற்றைய நாளில் நான் ஒரு ஒரு குரல் பதிவு ஒன்றை போட்டிருந்தேன். அம்பலம் பொக்கணையிலும் ஆனந்தபுரத்தையும் சேர்ந்த அஞ்சு அஞ்சு பேர் இதில் பயனாளியாக இருக்கணும். நேற்றைய நாள் யாழ்ப்பாணத்தில் மழை இருந்தபடியாக நாங்கள் இந்த பொருளை வந்து கொடுக்கல. அதே மாதிரி இவைகளுக்கு பட்டப்போட்டி விழா நடைபெற்றபடியாக அவைகளுடைய அந்த அவைகள் செய்கிற உற்பத்தியை வந்து விற்பனை செய்ய வேண்டிய ஒரு தேவையும் இருந்தபடியாக நான் அந்த நேரத்தை கொடுத்திருந்தேன். அப்போ அவர் சொன்னாருண்டா, அம்பலம் பொக்கணையில் வந்து மாம்பழம் மக்காண்ட மகன் என்று சொன்னால் அவைக்கு தெரியும், அம்பலம் பொக்கணை ஆக்களுக்கு எனக்கு பெரிய சந்தோஷம்னு சொல்லியிருந்தார். அந்த வகையில் ராவணா மூன்றாவது அகவையில் கால் பதிச்சு கடவுளுடைய ஆசீர்வாதத்தோடும் நல்ல சுகதோத்திரமத்தோடும் வாழ வேணுமென்றதை நாங்கள் எங்களுடைய சேனல் சார்பில் நாங்கள் வாழ்த்தி நிற்கிறோம். நேற்றைய நாளில் வந்து அதாவது வந்து இருபத்தஞ்சி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்று அவர் மூன்றாவது அகவையில் கால் பதிச்சு நாலாவது ஆண்டுக்குள்ளே கடந்து செல்ல போகிற அவருடைய குடும்பத்தினுடைய முயற்சி. இப்போ இந்த நாடுகளை விட்டு எங்களுடைய நாட்டில் இருந்து அவர் வெளியேறி வெளிநாடுகள் என்ற போர்வையில் தொழிலுக்காக சென்றிருந்தாலும் ஈழத்தில் வாழுகிற தாயகத்தில் வாழுகிற மக்களை பற்றி ஒரு கணம் சிந்திக்கிற உணர்வுள்ள மனிதர்களாக வாழுகின்றது இது போன்ற உதவிகள் மூலம் தெரியும். தொடர்ச்சியாக வந்து எங்களுடைய பயணிக்க தயாராக இருக்கிறோம். அந்த வகையில் அந்த குடும்பம் நல்ல ஒரு நிலை. இரண்டா இன்றைக்கு வந்து வெளிநாடு ஐரோப்பிய நாடுகள் யூகேயில் வந்து எல்லாம் வந்து சினோ கொட்டுது, சரியான குளிரில் இருக்கணும். குளிருக்குள்ளே போய்த்தான் தங்களால் முடிஞ்ச அந்த உதவிகளை செய்யணும். அந்த இந்த வகையில் நாங்கள் ஒரு பெரிய அளவில் கொண்டு போகாமல் நாங்கள் ஒரு இல்லத்தை எடுத்து இந்த பத்து பயனாளிகளுக்கும் நாங்கள் இன்றைக்கு வந்து இந்த உலர் உணவு பொதியை வழங்குகிறோம். அது இதை நாங்கள் இந்த காணொலியில் கொண்டு வரோம். ஏனென்றால் எங்களை எங்களை பொறுத்தவரையில் வடகிழக்கில் மிகப்பெரிய மோசமான நிலையில் பாதிக்கப்பட்ட எமது இனம், அதில் இருந்து விழுந்த இனம் இன்னும் விழும்ப முடியாத அளவுக்கு தத்தளித்து கொண்டிருக்குது. இதில் ஒரு தொகுதியான மக்கள் தவறிவிட்டார்கள். இன்னும் மற்ற மக்கள் வந்து இன்றைக்கும் மாற்றுத்திறனாளி போரில் பாதிக்கப்பட்டாலும் இன்னும் கடிதங்களை எழுதி பிரதேச செயலகங்களுக்கும் சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுக்கும் கடிதங்களை கொடுத்து விண்ணப்பம் கேட்டுக்கொண்டிருக்கிறோம், எங்களுக்கு ஒரு வாழ்வாதாரம் வேண்டும் என்று. அவைகளுடைய அடிப்படை வாழ்வாதாரங்கள் கட்டி எழுப்பப்படையாது. இந்த ஆனந்தபுரம் என்கிற ஒரு பகுதி இங்கே இருந்து அங்கே இருந்து பார்க்குற பொழுது இந்த இடம் முழுக்க ஒரு புகமண்டலமாக நிறைஞ்சு கரிய புழு புகையலாக நிறைஞ்சு வளைஞ்சு அத்தனை மரங்களும் வந்து சாட்சி சொல்கிற ஒரு இடம். இது நான் ஒரு சாதாரணமாக ஒரு ஆனந்தபுரம் என்று சொல்கிறேன். இதில் வந்து பெரிய வரலாறு சரித்திரங்கள் இருக்குது. இந்த மண்ணில் எங்களுடைய சேனல் வந்து முதலாவது கட்டமாக இவ்விடத்தில் ஒரு உலர் உணவு பொதிகைக்கு ஊடாக உங்களை சந்திப்பதில் பெரிய மகிழ்ச்சி. அங்கே கனி அறக்கட்டளைக்கும் எமது மனமார்ந்த நன்றி. ஏனென்றால் நாங்கள் ஒரு சிறிய உதவியை கொடுத்து நீண்ட நேரம் மக்களை வச்சு சொல்லலாம் ஒரு விழிப்புணர்வையும் சொல்கிறேன். இன்று அதிகாலை நானும் என்னுடைய கேமரா படப்பிடிப்பாளர் நண்பனுமாக நாங்கள் யாழ்ப்பாணத்திலிருந்து வருகிற பொழுது அவரை நான் சரியாக அஞ்சு மணி ஆறு நிமிஷத்துக்கு எழுப்பி விட்டுட்டு கோலில் அங்கே போய் அவர் என்ற வீட்டிலேருந்து ஒரு ஆறு கிலோமீட்டர் தொலைவில் இருக்கிறார். அவரை கூட்டிக் கொண்டு நாங்கள் வருகிற பொழுது கொடிகாமத்துக்கும் மிரிசுவிலுக்கும் இடையில் ஒரு நாய் விபத்தில் வந்து சிதறப்பட்டு கிடந்து அதையும் கடந்து நாங்கள் வந்து ஜக்கச்சி வளைவில் வந்து இவர் மோட்டார் சைக்கிளை திருப்புற பொழுது ஒரு மாசமாக இருக்கிற நாய் ஒன்று பெரிய வயிற்றோடு வந்து திடீரென்று எங்கட பகுதிக்கு மாறாக வந்து குறுக்க வந்தோடனே இவர் நாய்க்கு அடித்து இவர் மோட்டார் சைக்கிள் போய் அந்த அடையாளப்படுத்தல் மின்கம்பத்தை அந்த இதோடு வந்து இவருடைய மோட்டார் சைக்கிளோடு இவருக்கு அடிபட்டுட்டுது. ஆனால் நாங்கள் விளையில நாயும் ஓடிட்டுது. அதையும் தாண்டி கொண்டு வரைகளை தட்டுவங்கொட்டிக்கு இடையில திரும்ப ஒரு நாய் ஒன்று சிதறப்பட்டு கிடக்கு. இப்போ நான் ஏன் சொல்கிறேன்டா, நாய்கள் செல்ல பிராணிகளை வளர்க்குற உறவுகள் அதை மட்டுப்படுத்தி வளங்க. ஏனென்றால் மக்களின் தொகை குறைவாக இருக்குது. செல்லப்பிராணிகளுடைய வளர்ச்சியும் அதனுடைய வீதாசாரமும் மிக அதிகமாக காணப்படுது. அதால் எங்களுக்கு இந்த நாய்கள் மூலம் ஏற்பட்ட விபத்தில் நிறைய மக்கள் இறந்திருக்கணும். நேற்றைய நாள்லேயும் பல விபத்துகள் நடந்திருக்கு. இப்போ இந்த ஒரு மாதத்துக்குள்ளே வந்து நூற்றி பதினஞ்சு பேருக்கு மேலே இறந்துட்டினோம், நானூற்றம்பது பேருக்கு மேலே காயம், இருநூற்றம்பதுக்கு மேற்பட்ட நேற்றைய நாள்லேயும் ரெண்டு மூணு இடத்த காயங்கள் இடம்பெற்றது. ஆகவே எல்லாரும் விழிப்புணர்வாக ஒரு நாய்க்கு ஒரு நாயை வளர்த்து கொண்டு மற்ற நாய்களை கருத்தடை செய்யணும். ஏனென்றால் இது உள்ளொழுங்கியாக இருந்தாலும் விபத்து வரும். வாகனங்கள் அதிகரிச்சிட்டு மக்கள் ஒரு வீட்டில் நாலு அஞ்சு வாகனங்களை வச்சிருக்கணும். அவ்வளோ பேரும் வீட்டில் இருக்கிறத ரோட்டுக்கு கொண்டார். வயது முதிர்ந்தவர்களுக்கு அடிக்கணும். பார்வை குறைந்தவர்கள் வந்து பயணிக்க முடியாமல் இருக்குது, சைக்கிளில் தட்டினோம். மற்றது இப்போ அவசரமாக அம்மா மேர் பிள்ளைகளை பாடசாலைக்கு நேரம் போயிட்டு தண்டு ஏற்றி கொண்டு போக அவைகள் விபத்துக்குள்ளே ஆகி பாடசாலை விட்டு வார நேரங்களில் பெரிய ரவிக் நெருக்கடிகள் வருது. அதோடு இந்த நாயலும் வந்து ரோட்டுகளுக்குள்ள குரோஸ் பண்ணிக்கல இது பெரிய பாதிப்பாக இருக்கும்ன்றதை உலகெங்கும் வாழுகிற உறவுகளுக்கும் இந்த நாட்டில் வாழுகிறங்கிற உறவுகளுக்கும் ஒரு அன்பான வேண்டுகோளாக நாங்கள் இதை விட்டு இந்த இடத்துல நாங்கள் இப்பொழுது வந்து இந்த உலர் உணவு பொதியை வந்து எங்களுடைய தாய்மார் அக்காமார் தங்கச்சிகளுக்கு நாங்கள் வழங்க போகிறோம். மென்மேலும் லண்டனில் எங்களுக்கு தெரியும் உங்களுடைய அந்த உணர்வுகளை நாங்கள் மதிக்கிறோம். அந்த உணர்வுகளில் கலந்த மக்களே இந்த உதவியை பெற்றுக்கொள்கிறார்கள். பெரிய பெரிய சந்தோஷம். பிறந்தநாள் வாழ்த்துக்கள். என்னும் ஒரு பதில் காணொளி மூலம் நாங்கள் உங்களை சந்திக்கும் வரை விடைபெறும். இந்த நேரத்தில் இது கிடைச்சது சந்தோஷமாகுமா? எதிர்பார்த்தீங்களா? இவர்கள் ஒரு தகவலை தெரியும். ஏற்கனவே உதவிகள் செய்து கொண்டு இருந்திருப்பினம். நான் ஒரு திடீரென்று ஒரு அழைப்பு என்ன அப்படித்தான். சரி தாங்க நீங்கள்.
நீங்கள் கொடுங்க.
ஆ
என்ன?
பிறந்தநாள் வாழ்த்துக்கள் சொல்லி. ஆ சரி,
சண்முகம் நிரோஜன்,
எனக்கெல்லாம் தம்பிக்கு
பாலவிஜயன் வனஜா.
வாழ்த்துக்கள். தம்பிக்கெல்லாம் பிறந்த நாள் வாழ்த்துக்கள். கடவுளுடைய நிறைவான ஆசீர்வாதத்தை தந்து கொண்டிருக்கணும்.
நான் அங்கே வச்சு விட்றேன்.
ஆ சரி,
அக்கா.
அம்மா கிட்ட வந்து இருந்துட்டு போனபடியே ஒரு பேட்டி ஒன்று எடுக்கும்.
ஐயோ, என்ன போட்டி.
வாழ்த்துக்கள். நேரடியாக எங்கட காணொலியில் வாழ்க்கைக்கு நூறு வருஷம் சென்றாலும் காணொலியில் வந்து
மனுஷன் தியாகில இருந்து இது இருக்குல்ல மூட்டைக்குள்ள
ஆ சரி சரி.
அம்மா அம்மாவுக்கு வந்து மாம்பழமாக்காவே தெரியும்.
அவர் தங்கச்சி. ஓ சொல்லுங்க.
மாம்பழமாக்கான மகன்னு சொன்னால் தெரியுமா?
தெரியும்.
அப்போ நீங்கள் தெரிஞ்ச ஒரு உறவுண்டவுடைய அவைகள் லண்டனில் வசிக்கிற அவருடைய மகன் பிள்ளைக்கு தான் அந்த பிறந்த நாள் நிகழ்வு.
அவன் பேர்
இது சம்பந்தமாக உங்களோட பழகின நட்பு நீதியாக என்ன சொல்ல விரும்புகிறீங்க? மாம்பழம் அக்கா, அதுவும் அம்பலம் பொக்கணை, இந்த புது குடியிருப்புக்குள்ள அம்பலம் பொக்கணை அளவு ஆனந்தபுரத்துக்கு மிக முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு இடத்துக்குள்ள நீங்கள் இருக்கிறீங்க. இந்த இடங்களும் கூட அனுபவ பவர்கள் அவைகள் முதல் வந்து போனவையா?
ஓ, அவர் போன வருஷம் வந்து தான் போனவர்.
உங்களுக்கு என்ன பேர் இப்போ பாப்பினம்? இப்போ நீண்ட நாளை புற ஒரு கான்
ரூபி அம்மா, ரூபி அக்கான்னு சொல்றவியோ.
அந்த ராவணான்ற தம்பிட அந்த பிறந்த நாளை முன்னிட்டு நான் அவருக்கு வாழ்த்துக்களை கூறிக்கொண்டு, இன்றைய நாளில் இந்த போரால் பாதிக்கப்பட்ட எங்களோட பிரதேசத்தில் உள்ள வறுமைக்கு உட்பட்ட ஆட்களுக்கு இந்த நிவாரண பொதியை தந்துதவிக்கு மிக மனமார்ந்த நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த இடத்துல இந்த கிராமத்திலேயே வந்து ஒரு விபத்தினால் பாதிக்கப்பட்டு அவர் வந்து ஒரு சுய நினைவு இல்லாத நிலையில கடந்த ஒரு நான்கு வருஷமாக வீட்டில் படுத்த படுக்கையாக இருக்கிறார். அவருக்கு அந்த மருத்துவ செலவுகள் இதுகள் பார்க்குறது, அவன் அப்பா அம்மா கொஞ்சம் வயசு போனாக்கள், அது கொஞ்சம் பெரிய ஒரு போராட்டமாக இருக்குது. நான் என்ன உங்கள்கிட்ட கேட்குறேன்னு சொன்னால், அவங்களுக்கு உங்களால் முடிந்த அளவு ஒரு மாதம் ஒரு குறிப்பிட்ட ஒரு தொகையை வழங்குமாறு உங்களை மன வந்து கேட்டுக்கொள்கிறேன். படம் பாதிக்கப்பட்டிருக்க அந்த ஒரு அண்ணாண்ட அப்பா தான் இவர். நீங்கள் அவருக்கு உதவி செய்ய விரும்பினா அவையோட தொடர்பு இலக்கம் நான் சொல்லுறேன். சைபர் எழுபத்தி ஏழு நானூறு இருபத்தி ஒன்பது எண்பத்தேழு இதுதான் அவையோட தொலைபேசி இலக்கம்.
திரும்ப இருக்கா சொல்லிவிடுவோம்.
மீண்டும் ஒரு முறை நான் சொல்கிறேன், சைபர் எழுபத்தி ஏழு நானூறு இருபத்தி ஒன்பது எண்பத்தி ஏழு. இந்த நம்பருக்கு நீங்கள் தொடர்பு கொண்டீங்கன்னா இந்த அண்ணாவோட அப்பா தான் இவர். இவர் மூலம் நீங்கள் கதைச்சு கொண்டு இவருக்கு இது உதவி செய்ய விரும்பினால் நீங்கள் செய்து கொள்ளலாம்.
அந்த கேப்பா புலவுக்கு டிப்பரும் மோட்டர் சைக்கிளும் மோதல்பட்ட இடத்துல அடிபட்டு இருபது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு
நன்றி.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு வந்து டிப்பரும் மோ மோட்டார் சைக்கிளும் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று இருபத்தொன்று இங்கே கேப்பாப்புலவில்.
ஆ கேப்பா புலவு
அப்போ எதிர்பார அந்த மோட்டார் சைக்கிளும் எதுவும் டிப்பரும் விபத்துக்குள்ளாயின.
ஆ
ரெண்டாயிரத்தி இருபத்தொன்றுலேருந்து இன்று வரை இவருக்கான மருத்துவ செலவுகள் என்ன மாதிரி இப்போ இவர் கதைக்கக்கூடிய நிலையில் இருக்கிறாரா அல்லது இவருக்கான மருத்துவம் என்ன பண்ணுறீங்க? திருமணம் முடிச்சாச்சு, மூச்சு எடுக்க.
கதை கதைச்சா இந்த மூச்சு எடுக்க இல்லாமல் அதுக்காக டீப் வச்சுருக்குறாங்க.
ம்
மற்றபடி டை வயிற்றுல டீப் வச்சுருந்தா எல்லாம் எடுத்தால் இப்போ சாப்பாடு தீர்த்தலாம்,
ஆ இப்போ டீப் எடுத்தது எடுத்தாச்சா இல்லை அப்படியே இருக்கு?
எடுத்தாச்சு.
ஆ எழும்பி இருக்க மாட்டார்.
இப்போ சாப்பாடு தீர்த்துடக்கூடிய மாதிரி எழும்பியிருக்க மாட்டார்.
படுத்தவருடைய வருத்தம் சம்பந்தமாக வந்து இவர் எங்கே மருந்து செய்கிறீங்க?
யாழ்ப்பாணம்
இவருக்கு என்ன சொல்லி நம்ம வைத்திய அதிகாரிகள் அந்த சுகமாகும்னு சொல்லியிருக்கணும்.
அது சுகமாகவும் சொல்லியிருக்கிறாங்க, அவ்வளோதான். ஓ அது எப்போன்னு சொல்ல மாட்டாங்களா.
ஆ சொல்ல மாட்டாங்க. இப்போ இங்கேருந்து என்னத்தில் போய் வாரணும்?
ஒரு பத்தாயிரம் ரூபா ஆட்டோவை பிடிச்சி கொண்டு போகிற பத்தாயிரம் ரூபா
இப்போ எவ்வளோ மா காலத்துக்கு கிளினிக் வருது?
ஒரு மாதம் ஒவ்வொன்று.
நாங்கள் உலகெங்கும் பார்த்து கொண்டிருக்கிற உறவுகள், இது ஒரு நல்ல நாளில் ஒரு கோரிக்கை. நான் ஒரு உதவி வழங்க வந்த இடத்துல இந்த உதவியிலே அந்த பயனாளியின் அப்பாவும் தெரிவு செய்து அவருடைய மகன் வந்து படுக்கையில் இருக்கிறார், ஒரு விபத்து மூலம் மடம் பாதிக்கப்பட்டு. ஆகவே இந்த இந்த காணொலியோடு இவருடைய கோரிக்கைகளை முன்வச்சு இவருடைய தொலைபேசி இலக்கம் இணைக்கப்பட்டிருக்கு. நீங்கள் பார்க்குற உறவுகள், இப்போ நாங்கள் போய் அவரை அங்கே காணொலி பதிவேற்றம் செய்யலை. ஆனால் அவருடைய நிலைமை இப்படி இருக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டிலிருந்து இவர் படுக்கையில் இருக்கிறன்னு சொல்லப்படுது. ஆகவே இவருடைய நம்பர் தொலைபேசி இலக்கத்தை இணைக்க இவரோட தொடர்பு கொண்டு நீங்கள் உதவி செய்ய வேணுமென்றதை அன்புரிமையோடு கேட்டு.